இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா நீண்ட நாட்களா திருமணம் ஆகாம இருந்தா உடனே திருமணம் ஆகும்னு சொல்றாங்க. இது தவிர நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இப்படியாப்பட்ட ஒரு அழகான முருகன் கோவிலை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், மறக்காம ஃபாலோ பண்ணீங்க. இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் பள்ளிக்குப்பம் ஸ்ரீ பூமலை murugar ஆலயம் தாங்க. இந்த ஆலயத்துல ஆடி கிருத்திகை முன்னிட்டு நாங்க குடும்பத்துடன் இந்த கோவிலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்திருந்தோம். இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப ரம்மியமா இருக்கு. படிக்கட்டுங்க அவ்வளோ அதிகமா இல்லை, குறைந்த அளவில் தான் இருக்கு. உங்களுடைய வாகனங்கள் மேலே செல்ற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கோவில், தவறாம எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த கோவில்ல உற்சவர் இப்ப சூப்பரா காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த காட்சி இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்க சென்ற அன்னைக்கு எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தது. ஒரு பக்கம் அன்னதானம் வழங்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு சிறப்பான தரிசனம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கு. அந்த காட்சி உங்களுக்காக நான் படம் பிடிச்சிருக்கேன். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க வேலூர் மற்றும் குடியாத்தம் சுற்று வட்டார பகுதியில் எங்க இருந்தாலும் நிச்சயம் ஒரு நாள் இந்த அழகான முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நீங்க ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நாங்க நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா பை.